தென்பெண்ணை ஆற்றில் கழிவுநீரை கலந்துவிடும் கர்நாடகா, இதை தடுத்து நிறுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். கர்நாடகாவில் அமைந்துள்ள தொழிற்சாலைகள் தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கழிவுநீரை கலந்து விடுவதால் ஆற்று நீர் முற்றாக நாசமடைந்துள்ளது வேதனையளிக்கிறது. கழிவுநீர் கலப்பதை தடுக்க தவறி வேடிக்கை பார்க்கும் தமிழ்நாடு அரசின் அலட்சிய போக்கு வன்மையாக கண்டிக்கக்கூடியது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள தென்பெண்ணை ஆற்றின் அணையில் தேக்கப்படும் பாசன நீரால் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் வேளாண் நிலங்கள் பாசன வசதி பெறுவதோடு ஆற்று படுகையில் உள்ள கிராமங்களின் குடிநீர் தேவையையும் நிறைவு செய்கிறது. ஆனால் பருவமழை பொய்த்தது மற்றும் கடும் வெப்பநிலை காரணமாக தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து முற்றாக குறைந்துவிட்டது. தற்பொழுது மீண்டும் மழை பெய்ய தொடங்கியுள்ள நிலையில் மிக குறைவான அளவிலேயே நீர்வரத்து உள்ளது. ஆனால் கர்நாடகாவில் உள்ள தொழிற்சாலைகள் கரிம கழிவு நீரை தென்பெண்ணை ஆற்றில் கலக்க செய்வதால் நீரானது முற்றாக மாசடைந்து மீன்கள் செத்து மிதக்கின்றன. ஆற்று நீரை பாசனத்திற்கோ குடிநீருக்கோ பயன்படுத்த முடியாமல் மக்கள் பெரிதும் தவித்து வருகின்றனர். வேளாண் பெருங்குடி மக்கள் இது குறித்து திமுக அரசிடம் பலமுறை முறையிட்டும் கழிவுநீரை தடுப்பதற்கு திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது பெரும் கொடுமையாகும். தற்பொழுது தென்பெண்ணை ஆற்று நீரை ஆய்வு செய்ததில் நீரின் காரத்தன்மை மற்றும் அமோனியா, நைட்ரேட் ஆகியவற்றின் அளவுகள் அதிகரித்தும் ஆக்சிஜன் அளவு குறைந்தும் உள்ளது. இதன் மூலம் தென்பெண்ணை ஆற்றில் கர்நாடகா தொழிற்சாலை கழிவுகள் கலப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆற்று நீரில் இதுபோன்ற தொழிற்சாலை கழிவுகளை கலப்பது என்பது அப்பட்டமான நதிநீர் சட்ட விதிமீறலாகும். தொழிற்சாலை கழிவுகள் கலப்பதால் தென்பெண்ணை ஆறு பாயும் தமிழ்நாட்டின் ஏழு மாவட்டங்களில் உள்ள நிலம், நீர், சுற்றுச்சூழல் ஆகியவை சீர்கெடுவதோடு பொதுமக்களின் உடல் நலனும் பாதிக்கப்படுகின்ற பேராபத்தும் ஏற்படுகின்றன. ஆகவே தென்பெண்ணை ஆற்றில் கழிவுநீரை கலக்க அனுமதிக்கும் கர்நாடக அரசை கண்டிப்பதோடு கழிவுநீர் கலப்பதை உடனடியாக நிறுத்தக் கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டும் எனவும் நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.